விசாலமான பார்வை இருக்க வேண்டும் இந்தியாவுடைய கடினமான பொறுத்த வரைக்கும் யூ வில் சி ஹியூமனிட்டி அட் இட்ஸ் பெஸ்ட் ஆர் நாட் பை ரிச் பை வெல்த் பீப்பிள் பை நியூ ஃபவுண்ட் வெல்த் நல்ல ஏழ்மை நீங்கள் சேவை செய்ய வேண்டும் என்பதற்காக உங்களுக்காக காத்திருப்பாங்க இது என்னுடைய அன்பான வேண்டுகோளாக இங்க இருக்கக்கூடிய எல்லா மாணவ செல்வங்களுக்கும் உங்களுக்கு ஒரு பத்து ஆண்டுகள் உங்களுக்கு முன்னாடி ஒரு எலெக்ஷன்ஸ் we got a big vision. a big country we have to create. in a complex world, a powerful india, a powerful bharat that has to be economically rich, that has to become superpower, that doesn't believe in incremental thinking, that believes in tangential, large-scale thinking. your one vote is going to build that kind of politics. which is not going to be a backward thinking politics which is not going to be a religion centered politics which is not going to be a caste centered politics which is not going to be a money centered politics which is going to be a development centered politics நீங்கள் இது செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து மேடை இலக்க கூடிய எல்லா தலைவர்களுக்கும் குறிப்பாக அண்ணன் ஏசி சண்முகம் auricul மேடை இலக்க கூடிய அந்த கல்லூரி சார்ந்த எல்லா நிர்வாக Normally a lecture that you might not you might not hear normally. I'll come and give some jingo speech here, there, there. I'll give you a jingo speech, I want to lay out there. This is the critical bottleneck we are having to surpass it. So together let us do it. So Nali Angela because I felt our guests who have come from outside Tamil Nadu, they are important to us. யார் நம்முடைய விருந்தினர்களை முதல் நம்ம நம்ம கவனிச்சுக்குவோம் வீட்டுக்கு ஒரு விருந்தினர் நம்முடைய அவங்களுக்கு நம்ம சாப்பிடுவோம் தட் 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 இஸ் வை கெப்ட் எயிட்டி த சில்ட்ரன் ஆர் நாட் சஃபர் குட் அண்டர்ஸ்டாண்ட் லாங்குவேஜ் ஸ்பீக்கிங் ஸோ ஐ ஐ பீப்புள் ஆல்சோ டு கைண்ட் ஆஃப் ஆஃப் பியர் தேங்க் ஆல் யூ ஃபார் தி ஆப்பர்ச்சுனிட்டி இதை தாண்டி உங்களுக்கு கேள்வி இருக்குன்னா கேளுங்க வெரி ஹாப்பி டேக் கொஸ்டின்ஸ் அண்ட் ஆன்சர் டென் மினிட்ஸ் மோர்

0.01%. அத இதான் கேட்டது வேணுமா வேண்டாமா அப்படி. சார் உங்களுக்கு பாருங்க சார் யூ கான்செப்ட் ஆப் கம் பேக். நிறைய பேர் பாத்தீங்கன்னா சுவிட்சர்லாண்ட் சோ நிறைய பேர் சுவிட்சர்லாண்ட்ல வர மாட்டாங்க. தே लिव அவுட் சைடு சுவிட்சர்லாண்ட். டிராவல் 200 கிலோமீட்டர்ஸ் பை கார் ஒன்வே. many of our Indians who live. வாடகை கொடுக்கறதை கோயின் பிரான்ஸ் இங்கிலாந்து

You board the plane, 1 hour 10 minutes traveling time, 3 hours 10 minutes. You land in Chennai airport. Then you take a metro or a bus or a call taxi, whatever it is, sir. You go to the high court, which might take about 40 more minutes, 4 hours. High court, you repeat the same thing again. So, which means I am doing 4 plus 4, 8 hours in plane. If I am coming by train, I do 6 hours plus 6 hours, 12 hours. Or a doctor, or whatever it is, sir. Either சொசைட்டி டு ரெடியூஸ் டென் டென் பர்சன்ட் பர்சன்ட் எவ்ரி டிகேட் நீங்க பத்து பத்து வில் கோ பிகாஸ் ஸ்ட்ரக் சம்வேர் இந்த ட்ரெயின் இது போல கான்செப்ட் என்னன்னா சார் சார் எக்கனாமிக் எக்கனாமிக் ப்ரோக்ரஸ் சேஞ்ச புஷ் லாரி ஜிஎஸ்டி வர்றதுக்கு முன்னாடி டூ தௌசண்ட் செவன்டீன்ல ஒரு ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி வந்துச்சு வர்றதுக்கு எப்படி சார் இருந்துச்சு ஈச் ஸ்டேட் ஹேட் அ ஓன் லா ஒரு ஸ்டேட்ல இருந்து இன்னொரு ஸ்டேட் போனா நீங்க பாத்துるப்பீங்க எனிபடி ஹூ டிராவல் இன்டர் ஸ்டேட் அப்படியே லாரி எல்லாம் ஓரத்துல நிக்கும் பாத்துக்கிங்களா செக் போஸ்ட்ல அ செக் போஸ்ட்ல போய் அந்த சல அண்ணன் அந்த ஸ்லிப் எல்லாம் போட்டு வே ஸ்லிப் எல்லாம் போட்டு காமிச்சு அதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும் அப்பர் திரும்ப ஸ்பெஷலி இந்தி தமிழ்நாடு கேரளா பார்டர் பாத்தீங்கன்னா நீங்க அதிகமா பார்ப்பீங்க ஆர் ஹோசூர் பார்டர் கர்நாடகாக்குள்ள அதுக்கு அப்புறம் லாரி போவோம் என்னாச்சு நாங்க एवरेज ஸ்பீட் ஆஃப் அ லாரி